இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரகசியம் காப்பவர்கள். ஏன்னா இவங்க மனசில் இருக்கிறத என்னன்னு புரிஞ்சிக்கவே முடியாது. இவங்க கிட்ட இவங்க பேசுறது ஒன்றா இருக்கும், ஆனால் மனசுக்குள்ளே ஒன்று வச்சுருப்பாங்க. இதே மாதிரி இன்னொருத்தர் இருப்பாங்க, யாருன்னு கேட்டால் கும்பராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்களுமே. இந்த கன்னி, கும்பம், மகரம் இது மூணுமே வந்து ரகசியம் காக்கக்கூடிய நபர்கள். ஆனால் இதில் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, இந்த கன்னி ராசிக்காரங்க இவங்களுடைய முதல் 5 வருடங்கள் அது முதல் 6 வருடங்கள் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சுகமாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் கஷ்ட ஜீவனம் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஏன் அப்படின்னு உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு எது பண்ணாலும், அதே சமயம் சனி உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டார்னா, இரண்டாம் இடத்துல உச்சமாக இருந்துட்டார்னா உங்களை போல உழைப்பாளி யாரும் கிடையாது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பலாபலன் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் சொல்கிறோம். 12 ராசின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த 12 ராசியில் பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள் என்ன? ஏன்னா எனக்கு நண்பனாக வரக்கூடிய நபர் யார், எனக்கு யார் கூட ஒத்து போகும், யார் கூட ஒத்து போகாது. ஆக்சுவலாக இது வந்து லக்னத்துக்கு தான் சொல்லணும். ஆனால் வந்து இப்போ வந்து ராசிங்கிறது வந்து ப்ராக்டிஸில் இருக்குது. ராசிங்கிறது உடம்பு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர். இந்த உயிருக்கு நட்பாக இருக்கிறவனை பார்க்கணுமா, உடலுக்கு நட்பாக இருக்கக்கூடிய நபரை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால், இப்போது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் உடலுக்கு பார்த்துக்கலாம். அப்புறமா இன்னொரு எபிசோடில் நம்ம லக்னத்துக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கன்னி ராசி நண்பர்களுக்கான பிறப்பு பலன், அதாவது இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுடைய குணாதிசயம், கேரக்டர், இவங்களுக்கு உண்டான வழிபாடு, இவங்களுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் என்ன, கெட்ட விஷயங்கள் எதில் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஒவ்வொன்றா பேசிட்டு வரோம். ஒவ்வொரு ராசிக்காக பேசுகிறோம். அதில் கன்னி ராசிக்கு இப்போ பார்க்க போகிறோம். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரகசியம் காப்பவர்கள். ஏன்னா இவங்க மனசில் இருக்கிறத என்னன்னு புரிஞ்சிக்கவே முடியாது. இவங்க கிட்ட இவங்க பேசுறது ஒன்றா இருக்கும், ஆனால் மனசுக்குள்ளே ஒன்று வச்சுருப்பாங்க. இதே மாதிரி இன்னொருத்தர் இருப்பாங்க, யாருன்னு கேட்டால் கும்பராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்களுமே. இந்த கன்னி, கும்பம், மகரம் இது மூணுமே வந்து ரகசியம் காக்கக்கூடிய நபர்கள். ஆனால் இதில் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, இவங்களுக்கு என்னதான் ரகசியம் இருந்தாலும் குடும்பத்துக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. என் குடும்பம் அப்படின்ட்டு. குறிப்பாக தந்தை வழியில் இவங்களுக்கு என்னதான் நல்ல பலன் கொடுத்தாலும் அப்பா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார். ஆனால் இவருக்கு வந்து அப்பாட்டி ஒட்டுதல் இருக்காது, அம்மா கிட்டையும் ஒட்டுதல் இருக்காது. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் எனது அப்படின்ட்டு ஒரு குட்டி சர்க்கிளை வச்சுக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதே சமயம் இவங்க வந்து மூத்த சகோதரர்கள் வழியில் நல்ல அனுசரணையாக இருப்பாங்க. ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி சந்திரன் தான் இதில் வந்து ஹஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி. ஆனால் என்ன, இவங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு அண்ணனாவது தம்பியாவது என் வேலைன்னு வந்துட்டால் நான் தான் முக்கியம், அடுத்தவங்களுக்கெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். அதனால் என்னோடய வேலையில் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதே சமயம் இவங்களுக்கு இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு பூர்வ புண்ணிய பலம் நல்லா இருந்ததுன்னா ரொம்ப விசேஷ பலன்களை அடைவார்கள். பூர்வ புண்ணிய பலம் சரியா இல்லை, 5ஆம் வீட்டு அதிபதி சனி நீச்சமாக இருந்தாருன்னா இவங்க வாயால் கெட்டு போவாங்க. இவங்களுக்கு வந்து இந்த நடு காலத்தில், அதாவது 18 வயசுலேருந்து 25 34 வயசுக்குள்ளார ராகு தசை வந்ததுன்னா, அதாவது ஒன்றா 18 வயசுலேருந்து 34 வயசுக்குள்ளே வரும், இல்லை 21 வயசுலேருந்து 20 வயசுலேருந்து ராகு தசை வரும். இந்த ராகு தசை உங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்க விஷயத்தில் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதில் இந்த கன்னி ராசிக்காரங்க இவங்களுடைய முதல் 5 வருடங்கள் முதல் 6 வருடங்கள் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சுகமாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் கஷ்ட ஜீவனம் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஏன் அப்படின்னு சொன்னால், தசாபுக்திகள் மாறுபட்டதுன்னா உங்களுக்கு வந்து இந்த சங்கடம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக வேலைன்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் புதன் தான் தசமஸ்தானாதிபதியும் கூட. 10ஆம் வீட்டுக்கு அதிபதி கன்னி ராசிக்கு 10ஆம் வீட்டு வீடுன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அதிபதி யாருன்னு கேட்டால் புதன். சுயமாக நிற்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் உங்களுடைய ரகசியம் காக்கும் விஷயத்தினால உங்களால் பிஸ்னஸ் பண்ண முடியாது. அதாவது எனக்கு ஒருத்தர் சொல்லுவாங்க என்னென்னா, நீ பிஸ்னஸ் பண்ணுற, இதை வெளியில் யார்கிட்டையும் சொல்லாத அப்படிம்பாங்க. பிஸ்னஸ்ன்னா வெளியில் சொன்னால் தான் முடியும். பிஸ்னஸை மறைச்சி வச்சு வேலை பண்ண முடியாது. நீங்கள் சில விஷயங்களை ரகசியம் காக்கணும். லவ் மேட்டரில் ரகசியம் காக்கலாம், சொத்து வாங்குறதுல ரகசியம் காக்கலாம், எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வெளியில் சொல்லலாம். கல்யாண விஷயத்தை கல்யாணம் நடக்கிற வரைக்கும் ரகசியம் காத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் வியாபார விஷயத்தில் ரகசியம் காக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் அங்கே தான் ரகசியம், உங்ககிட்டேருந்து உங்கள் வாயிலேருந்து ஒரு பொருளை ஒரு வார்த்தையை வாங்குறதுக்குள்ளார கேட்கலாம் உடனே, நாங்கள் நிறையா பேசுகிறோமேன்னு. வேண்டாத விஷயத்தை பேசுகிறீங்க, அதுதான் பிரச்சனையே. எதை சொல்லணுமோ அதை சொல்ல மாட்டீங்க. ரகசியத்தை உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்தை மறைச்சிருவீங்க. உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பேசுகிறதே வந்து குழந்தைத்தனமாக பேசிகிட்டு இருப்பார். இது என்ன, இது பேர் தெரியுமா அப்படிம்பார். எனக்கு தெரிஞ்ச எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தர் சொல்லுவார், டே உன் தொடடா அப்படிம்பார். அதாவது தொடை, தூ டை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தைஸை சொல்லும். நம்ம தொடைங்கிறது வந்து தொடைக்கிறதையும் சொல்லும். நம்ம தொடைச்சோன்னா இல்லை நான் தொடைன்னு உங்கள் காலை சொன்னேன்பார். அப்படி இல்லை நான் தொடச்சிட்டேன் அப்படின்னா இல்லை நான் ஒன்று தொடைக்க தான் சொன்னேன் அப்படிம்பார். அதாவது வார்த்தைகளில் விளையாடுவார், டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய ரகசியத்தை வெளியில் சொல்ல மாட்டாங்க. அவங்க மனசில் நினச்சிருக்கிறத நாம் நினச்சிக்கிட்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். ஆனால் அதே சமயம் சனி உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டார்னா, இரண்டாம் இடத்துல உச்சமாக இருந்துட்டார்னா உங்களை போல உழைப்பாளி யாரும் கிடையாது. ஆனால் வார்த்தையால் அடுத்தவங்களை காயப்படுத்துறதுல உங்களுக்கு கெட்டி. நீங்கள் பேசுறது எப்படின்னா 10 வார்த்தைக்கு 2 வார்த்தை தான் பேசுவீங்க. அவங்க 10 வார்த்தை பேசுவான், அதுக்கு 2 வார்த்தை பதில் சொல்லுவீங்க. அந்த அந்த 2 வார்த்தை அவனை குத்தி கிழிச்சிரும். சனி உச்சமாக இருந்தா. சனி அஷ்டமஸ்தானத்தில் நீச்சமாக இருந்தால் பூர்வ புண்ணிய பலம் இருக்காது, உடன்பிறப்புகளால் ஆதாயம் இருக்காது. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று நெஞ்சு சார்ந்த, அதாவது இந்த வீசிங் ப்ராப்ளம், நெஞ்சு பகுதி, பெண்களாக இருந்தால் மார்பக பகுதியிலெல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் உங்களுக்கு தந்தை உங்கள் நீங்கள் பிறந்த காலகட்டத்தில் உங்கள் தந்தைக்கு உங்களுக்கு வந்து ஒரு 8 வயசு 10 வயசுலேருந்து 20 வயசு வரைக்கும் உங்கள் தந்தைக்கு சங்கடம்தான் இருக்கும். உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் பெருசாக ஒட்டுதல் இருக்காது. என்ன காரணம்னு கேட்டால் இரண்டாம் வீட்டு அதிபதி தான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும். அந்த இடத்துல மாத்திருக்காரகன் சந்திரன் உச்சமடைகிறாரு. அதனால் உங்களுக்கு கௌரவத்துக்காக சில விஷயங்கள் நீங்கள் பண்ணும்பொழுது தந்தைக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்தவங்க சுய தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் ஆல்மோஸ்ட் சுய தொழில் பண்ணலாம். ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் ரகசியம் காக்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள் தொழிலை பற்றி வெளியில் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா தொழில் வளர்ச்சி அடையாது. விரயஸ்தானாதிபதியான சூரியன் உச்சமாக இருந்தால் நஷ்டம் ஏற்படும். அதே விரயஸ்தானாதிபதியான சூரியன் தசமஸ்தானத்தில் இருந்தால் அரசாங்க வேலைக்காக வெளியூரில் போய் வாழற மாதிரி இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் வீட்டு அதிபதியான குரு 7ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கிறதுனால பாதகாதிபதி. உங்களுக்கு திருமண வாழ்க்கை லேட்டாக அமையிறது நல்லது. சீக்கிரமாக பண்ணிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிறையா பசங்க இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க இவங்க லவ் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியாது, ஆனால் லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களோட ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தா தெரியும், பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், டே இந்த வேலையெல்லாம் பண்ணாத நாங்களாம் பார்த்துட்டோம்டா அப்படிமோ. அவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்பா அம்மா பேச்சை கேட்காம போனீங்கன்னா உங்களுக்கு 34 வயசு வரைக்கும் நிம்மதியை தராத குடும்ப வாழ்க்கை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு எது பண்ணால் நல்லது? முதல்ல எல்லாருக்குமே குலதெய்வ வழிபாடு கம்பல்சரி. இதை தவிர உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் அப்படின்னு கேட்டால் 2 தெய்வம் இருக்கும். ஒன்றா அம்மன் வழிபாடு இருக்கும், இல்லாட்டி உக்ர தெய்வமாக இருக்கக்கூடிய ஆண் தெய்வம் வழிபடலாம். சிவன், நரசிம்மர், கருப்பண்ண சுவாமி, இந்த அருவாள் வச்சுட்டு உக்காந்துருக்கக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் வழிபட உகந்த தெய்வமாக இருக்கும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் தானாக தேடி வருவதற்கும் எதிரிகள் தொல்லை இருக்காமல் இருப்பதற்கும் அந்த உக்ர தெய்வத்தின் வழிபாடு மட்டுமே உங்களுக்கு துணை இருக்கும். இப்போ நம்ம உங்கள் ராசிக்கான பிறப்பு பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஏன்னா லக்னம்னு ஒன்று இருக்குது, ராசின்னு ஒன்று இருக்குது. இப்போ ராசிக்கு தான் சொல்லியிருக்கோம். லக்னத்தினுடைய பவர் தான் ஜாஸ்தி, லக்னத்தினுடைய கேரக்டர் தான் ஜாஸ்தி தூக்கலாக தெரியும். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலாபலன்கள் அடுத்த 2 வருஷம், நான் 2 வருஷத்துக்கு தான் பலன் சொல்லுவேன், 2027 டிசம்பர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திருப்பி பலன் கேட்டுக்கோங்க. இந்த 2 வருஷத்துக்கு உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது? பணப்புழக்கம் இருக்குமா? ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா? இல்லை எதிரிகள் தொல்லை இருக்குமா? அவமானப்படுவீர்களா? பண இழப்புகள் ஏற்படுமா? இதெல்லாம் தெரியணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், என்னுடைய மொபைல் எண்கள் 2 கொடுத்துருக்கேன். ஒன்று direct appointment for people in Chennai, நேரில் சென்னையில் வந்து என்னை சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட். இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், ஃபாரின்லேருந்து கேட்குறேன், இல்லை தமிழ்நாட்டிலேருந்து கேட்குறேன், இந்தியாவிலேருந்து கேட்குறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. நிறைய பேர் ஃப்ரீயாக சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க. எதுவுமே ஃப்ரீயாக கொடுத்தா உங்களுக்கு மரியாதை கிடையாது, எனக்கும் மரியாதை கிடையாது. கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான தடங்கல்களும் விலகி சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.